அழிக்க வருக்குது என்பதை வந்து நம்ம பதிவுகள் தெளிவாக காண இருக்கிறோம் அன்பர்கள் பதிவை முழுமையாக கேட்டு சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை திறம்பட கடந்து வந்துடலாம் பழலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பதை தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காண இருக்கிறோம் அன்றர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றி கொள்ளலாம் துலா ராசி துளா லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தமிழ் புத்தாண்டு கோதி வருடம் எப்பேற்பட்ட பலன்களை தரவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ஐந்தாம் இடத்தில் சனீஸ்வர பகவானம் ஆறில் ராகு நமக்கு பன்னெண்டில் கேது குருவானவர் எட்டாம் இடத்துக்கு செல்கிறார் உங்களுக்கு குரு வந்து எட்டிற்கு சென்றாலும் அதிகப்படியான நன்மை தரக்கூடியவர் அவர் உங்களை பொறுத்தவரைக்கும் என்னன்னா நன்மை செய்யாத கிரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மூன்று ஆறு உடையவர் மறைவஸ்தானாதிபதி மறைவு எடுத்துக்கே சொல்றாங்க அப்போ அஹ் பெட்டவன் கீழில் கிட்டிடும் ராஜயோகன்னு சொல்லுவோம் இல்லையா எதிரி வீக்கான நமக்கு நன்மை தானே இந்த காலகட்டம் என்ன அவங்களுக்குன்னா தொழில் அவர் எங்க என்னன்னா எந்த இடங்களை வந்து அவர் வந்து நமக்கு பார்த்து நமக்கு என்ன நல்லது செய்யறாரு அப்படி பாக்கும்போது நமக்கு தொழில்ல வர நல்ல மாற்றங்கள் பன்னெண்டு ரெண்டு நாளை பார்க்கறேன் தொழில் நல்ல மாற்றம் தொழிலுக்கு வந்து இது வரைக்கும் எப்பயோ செய்யற முயற்சிகள்லாம் இப்போ கை கொடுப்பது தொழிலில் வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இதற்காக தொழிலுக்காக ஒரு இடமாற்றம் ஊர் மாற்றம் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு அதே போல தன வருவாய் சிறப்பாக இருக்கும் நமக்கு இது வரைக்கும் ஒரு ஏற்றுமதி இருக்கும் தொழிலெல்லாம் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது பணம் வரலாம்னாலும் பணம் கைக்கு வந்து வருவது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் ஒரு சுக பெருக்கிக் கொள்வீங்க சுகஸ்தானம் அதாவது ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவது ஒரு வீட்டுக்கான ஒரு லோனு ஒரு ஜொல்லு லோனு ஒரு வீடு கட்ட இதற்கான ஒரு எந்த தேவைக்காக லோன் வாங்குறீங்களோ அந்த தேவைகள்லாம் இப்போ வந்து சிறப்பாக பூர்த்தி ஆகிடும் பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் அவங்க கல்வி அவங்க படிப்பு அவங்க வேலை வாய்ப்பு இதெல்லாமே ரொம்ப வந்து இந்த காலகட்டம் வந்து கஷ்டப்பட்டாலும் அதெல்லாம் முடிக்கிறது பிள்ளைகள்லாம் அந்த காலகட்டத்தை தட்டி கொடுத்து வேலை வாங்கினோம் அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெருசாக வந்துடணும் அதே போல ரெண்டாம் இடத்தை குடும்ப வாழ்க்கை உண்டு இது வரைக்கும் தாமதப்பட்ட திருமணம் குழந்தை பாக்கியம் எல்லாம் இருக்கும் வழக்குகள்லாம் இருந்தா அந்த வழக்குகள்ல வந்து உங்களுக்கு ஒரு சாதகமாக தீர்வு கிடைப்பது இதெல்லாமே ரொம்ப அருமையா இருக்கும் ஒரு சிலர் தங்கத்துல இடத்துல முதலீடு செய்வது எல்லாமே அருமை ஒரு ரெண்டு விஷயங்கள கவனமாக இருக்கணும் அகக்கால் வைக்க கூடாது முதலீடு வந்து நம்ம நம்ம வந்து இறங்கி வேலை செய்யக்கூடாது கவனமாக இருக்கும் உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் ஏன்னா துறாமில் தான் சனி உச்சமாவார் அப்ப உடல் ஆரோக்கியத்துல ஒரு சிலருக்குள்ள வந்து முழங்கால் மூட்டு வலி அதே போல ஜீரணம் சம்பந்தப்பட்ட ஒரு குறைபாடு விதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் இருக்கும் பெரியவர்கள்லாம் இந்த காலகட்டம் ஒரு சின்ன உடல்பாதை இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனை கேட்பது ரொம்ப கவனம் மற்றபடி துலாத்திற்கு வந்து அனைத்தும் அதாவது பெருசா எதுவும் வந்து தேவையில்லாத செயல்களை செஞ்சு மாட்டிக்கொள்ற மாதிரி கிடையாது இந்த காலகட்டம் செய்கிற தொழிலுக்கு ஒரு சிறப்பான செல்வி கிடைச்சு அது மூலம் உங்களுக்கு ஒரு புதுவலமான செயல்பாடு இந்த வருடம் நடக்கும் அப்படின்னு சொன்னா மிக கிடையாது இந்த படங்கள்லாம் கொள்கையின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன சாப்பிடு நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதை உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் துலா ராசி லக்னக்கார அன்பர்கள் இந்த காலகட்டம் பழமையான ஆலயங்களில் சென்று வழிபடுவதும் திருப்பத்தூர் பிரம்மபுனீஸ்வரர் ஆலயம் சென்று வழிபட்டு வருவதும் ரொம்ப சிறப்பு சிவபுராணம் புராணம் பதிகம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து பாராயணம் செய்யுங்க அதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு இன்னும் வந்து பலன்கள் வந்து எட்டிப்பு மடங்காகும் வியாழக்கிழமைகள்ல வந்து மஞ்சள் நிற வஸ்திரங்கள் தானம் கொடுப்பது மஞ்சள் நிற பொருட்களை வந்து தானமாக கொடுப்பது அதாவது மஞ்சள் நிற பொருளா கேசரி மஞ்சள் கடலை செய்யலாம் கொண்ட கடலை இதெல்லாம் எலுமிச்சை சாதம் இதெல்லாம் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் இன்னும் அதிகப்படியாக நடக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் வேலை எளியோருக்கும் உங்களால் இயன்ற உதவிகளை செய்யும் பொழுது இன்னும் பழங்கள் வந்து ரெட்டிப்பு மடங்கு ஆகும் ராசி லத்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பழங்கள் எல்லாம் கொள்கையின் தோச்சல் நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுயதாதான் இப்ப என்ன தசாபதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் வாழ்நாள் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்